Muzhumathi நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மலையடி வாரத்தில் ஒரு அதிசயமான பறவை வாழ்ந்துட்டு இருந்தது. அதோட உடல்லேருந்து வெளியேடுற எச்சம் நிலத்துல கீழே விழுந்தா அது தங்கமாக மாறிடுது. அதை ஒரு வேடன் பார்க்குறான். அந்த பறவையை பிடிச்சிட்டு வந்து அவன் வளர்க்குறான். ஆனால் அந்த பறவை அவன் கையில் இருக்கிறது அபாயம் போல் அவனுக்கு தோணுது. அதனால அந்த நாட்டோட அரசனுக்கு அதை கொடுத்துடலான்னு முடிவெடுக்கிறான். அரசவைக்கு அந்த பறவையை எடுத்துகிட்டு வரான். அதை பார்த்த மந்திரிங்கள்லாம் முட்டாள் வேடன் கூறுவதை நீங்கள் எப்படி நம்புறீங்கன்னு அரசரை கேட்குறாங்க. இதுவரை ஏதாவது பறவை தங்க எச்சம் இட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசனும் நம்ம ஏமாந்து போயிட்டோமோன்னு நினைக்கிறாரு. அந்த பறவையை கூண்டுலேருந்து வெளியில் எடுத்து அதை பறக்க விடும்போது அதோட எச்சம் கீழே விழுது, அது தங்கமாக மாறிடுது. அதை பார்த்த அரசர், வேடன், மந்திரி எல்லாருமே திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஓ, அது யோசிச்சு தான் ஒரு வேடன் பிடிக்கும் அளவுக்கு நான் முட்டாளாக இருந்திருக்கேன், என்ன அரசன் கிட்ட கொடுக்குற லெவலுக்கு அந்த வேடன் முட்டாளாக இருந்திருக்கான், கூண்டுலேருந்து என்னை திறந்து விட்ட அரசனும் மந்திரிகளும் அதற்கு மேல் முட்டாள்னு நினச்சிக்கிட்டே பறந்து போச்சான். சில நேரங்களில் பெரிய புத்திசாலியும் கூட முட்டாளாக இருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.